உதவி தேடுறவங்களை நான் தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே என்னோட வீடியோவை Instagram, யூடியூப்ல பார்த்த நிறைய பேர் எனக்கு சோஷியல் மீடியா மூலமாகவும் நேரில் என்னை பார்த்தும் வாழ்த்து சொல்லிட்டு வரீங்க. வாழ்த்திய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நன்றிகள். அதே சமயத்தில் பல பேர் உதவி கேட்டுக்கிட்டும் இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் நான் அடுத்தடுத்து நிச்சயம் உதவிகள் செய்வேன். Salem மாவட்டம் அயோத்தியா பட்டணம் ஒட்டப்பட்டி கிராமத்தில் ஜோதின்னு ஒரு மாற்றுத்திறனாளி பெண் இருக்காங்க.
என் பேர் ஜோதி.
அந்த பெண்ணுக்கு பிறக்கும்போதே 2 கால்களும் போலியோ நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஜோதியால சரியா பேசவும் முடியாது. இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க 10ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காங்க.
வீரம்மா. எனக்கு 3 பிள்ளைங்க, 3 பேர் பிள்ளைங்களுக்கு பெரிய பிள்ளை பேர் ஜோதி. அந்த புள்ளி நடக்காமல் இருக்குது. பிறந்தது அப்படியே தான் இருக்குது. எங்கே போகிறதுக்கு இல்லை, வரத்துக்கு இல்லை. ஆனால் 10வது பாஸ் பண்ணியிருக்குது.
ஜோதிக்கு அப்பா இல்லை, அம்மா தான் கட்டட வேலைக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜோதியை பார்த்துட்டு வராங்க. ஜோதிக்கு ஸ்கூல் படிக்கிற ஒரு தம்பியும் தங்கச்சியும் இருக்காங்க.
இன்னும் கணவர் இல்லை. 3 பிள்ளைங்க வாடகை வீட்டில் இருக்கிறேன். ஒரு நாளைக்கு போனோம்னா 400 ரூபா 450 ரூபா தராங்க. கொத்து வேலைக்கு போகிறேன். கொத்து வேலைக்கு நான் போனால் தான் பிள்ளைங்களுக்கு சோறு போட முடியும். ஒரு நாள் லீவு போட்டோம்னா போட முடியல. பாப்பா பண்ணி வச்சுட்டு ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கு இங்கேயே போகிறதுக்கு இல்லை, வரத்துக்கு இல்லை. இங்கே நாசி போனோம், ஐயோ நம்ம புள்ளி எப்படி இருக்குது, நம்ம புள்ளியை விட்டுட்டு நம்ம எப்படி போகிறது, எப்படி வருது, அப்படி எங்கேயுமே போகிறது இல்லை, வரதில்லை. வீட்டோட பாப்பா பொழுது நீங்கள் வேலைக்கு போகணும், சாயங்காலம் எங்கேருந்து போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கிறேங்க. பாப்பா விட்டுட்டு எங்கேயுமே போகிறதுக்கு இல்லை. வேலை வெட்டிக்கு மட்டும்தான் நான் போனால் தான்.
நான் உங்க வீட்டுக்கு போய் ஜோதி கிட்ட பேசினேன். அந்த பெண்ணும் சொந்த அண்ணன் கிட்ட பேசுற மாதிரி ரொம்ப ஜாலியா சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட பேசினாங்க. நம்ம வாழ்க்கையில தன்னம்பிக்கையோட போராடணும். நம்மோட நிலைமையும் நம்மோட குடும்ப சூழ்நிலையும் எதுவா இருந்தாலும் நம்ம தன்னம்பிக்கையோட போராடி வாழணும்னு ஜோதிக்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு ஜோதிக்கு கை கொடுத்துட்டு சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பணும்.
காதுமா. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்க பாப்பா பார்த்துட்டு. இவங்க வந்து கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. என்னை எதுக்கு என்னன்னு எனக்கு இது எப்படி சொல்றதுன்னு ஒண்ணுமே எனக்கு நான் முன்ன பின்ன அவங்கள பார்க்கல. சொன்ன இந்த கஷ்டம் எங்க கஷ்டம் ஏதோ சொந்த பாப்பாவை ஏதோ ஒண்ணு பண்ணீங்கன்னு இன்னைக்கு வந்து இது பண்ணிட்டு போறாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். வந்து எங்க கஷ்டத்தை புரிஞ்சுட்டு அது பண்ணாங்க. இதை நம்ம நன்றி அந்த சாருக்கு.
ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்க.